ஏதாவது ஒரு நாட்டில் ஒரு அரசியல்வாதி ஊழல் மோசடி குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருக்கிறார், சிறை தண்டனை விதிக்கப்படுதுன்றதே பெரிய செய்தியாக இருக்கும். ஆனால் இலங்கையில் ஒரு அரசியல்வாதி கைது செய்யப்படும் போது, சிறை தண்டனை விதிக்கப்படும் போது அவர் மட்டும் கிடையாது, அவருக்கு பின்னால் இருக்கிற மிகப்பெரிய வலையமைப்பு சம்பந்தமான தகவலே தெரிய வரும். அதிலும் குறிப்பாக அவருடைய மனைவி, மகள், மகன் என்று சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமே சிறைக்கு போகிற மாதிரியான பல சம்பவங்கள் அண்மை நாட்களில் பதிவாகி இருக்கு. நேற்றும் ஒரு அரசியல்வாதி சிறை தண்டனை அனுபவிச்சு கொண்டிருக்கிறார். 18ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அதுக்கு முதல்ல அவருடைய மனைவி சிறை தண்டனை அனுபவிச்சு கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான ஒரு சில குடும்பங்களை பற்றி இந்த காணொலியில பார்க்க போறோம். 10 அரசியல்வாதிகளை CID அடுத்ததா இலக்கு வச்சிருக்கு என்ற ஒரு தகவல் வெளி வந்திருக்கு. WM Mendis perpetual treasuries நிறுவனத்தோட சம்பந்தப்பட்ட மோசடி, பொன் ஸ்கேம் சம்பந்தமான விசாரணைகள் இப்போ CIDயால திரும்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா தெளிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கையில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தின மிக மோசமான ஒரு மோசடி சம்பவம் தான் ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சி காலகட்டத்தில் நடந்த பொன் ஸ்கேம், முறிகள் மோசடி என்றது. பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனம் WM Mendis நிறுவனம் மேல குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. தனக்கு நெருக்கமான ஒரு நபர், தன்னுடைய நண்பரை வந்து அர்ஜுன் மகேந்திரனை மத்திய வங்கியினுடைய ஆளுநராக ரணில் விக்ரமசிங்க நியமனம் செய்தார். உள்ளக தகவல்கள் இந்த பொன் ஸ்கேம்ல கசிஞ்சிருந்தது. அதன் மூலமா சட்ட ரீதியில நடந்திருக்கிற ஒரு மோசடி என்ற மாதிரி பரபரப்பு அதிகம் பேசப்பட்டிருந்தது. அந்த மோசடி சம்பந்தமா அந்த காலகட்டங்களில் அதிகமாக விமர்சனம் செய்து கருத்துக்களை சொன்ன ரகசியங்களை வெளியிட்ட அரசியல்வாதிகள் ஒரு சில மாதங்களுக்கு பிறகு அந்த ரகசியங்களை வெளியிடுறதுல தவிர்த்து கொள்றாங்க. அதுக்கான காரணம் பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனம் தங்களுக்கு சொந்தமான வேறு சில நிறுவனங்கள் WM Mendis நிறுவனம் மூலமா காசோலைகள், பணம், சொகுசு மாளிகைகள், வீடுகள், அபார்ட்மெண்ட் என்று சொல்லி இந்த மாதிரியான அரசியல்வாதிகளுக்கு ஏராளமான சலுகைகளும் பணமும் கொடுக்கப்பட்டது என்றதும் அதுக்கான ஆதாரங்களும் இப்ப தெரிய வந்திருக்கு. இந்த மாதிரி 10 அரசியல்வாதிகள் சம்பந்தமான ஃபைல்கள் திரும்ப திறக்கப்பட்டிருக்கு. இந்த முறைகள் மோசடி சம்பந்தமா ஆரம்ப காலகட்டத்தில் விசாரணைகளை CIDயில் நடந்தவர் தான் ஷானி அபேசேகர. இப்ப திரும்பவும் ஷானி அபேசேகர CIDயினுடைய பணிப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர்கிட்ட இருந்த ஃபைல்கள் எல்லாமே திரும்பவும் திறக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு சில காசோலைகள், ரகசியமான தகவல்கள் CIDயினுடைய கைகளுக்கு போயிருக்கு. இந்த 10 அரசியல்வாதிகள் சம்பந்தமா CID விசாரணைகளை திரும்பவும் ஆரம்பிக்க இருக்கு. அந்த 10 பேரும் யாருன்றதை பற்றின எந்த ஒரு தகவலும் இதுவரைக்கும் தெரியாது. ஆனா WM Mendis நிறுவனம் 1 பில்லியன் ரூபாய், 100 கோடி ரூபாய் வரி மோசடி செய்திருக்குன்னு சொல்லி திரும்பவும் ஒரு வழக்கு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அக்டோபர் மாதம் பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்தினுடைய இல்லாட்டி WM Mendis நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அர்ஜுன் அலோசியஸும் அந்த நிறுவனத்தினுடைய முகாமைத்துவ குழுவை சேர்ந்து இன்னும் 2 பேரும் அக்டோபர் மாதத்துல வழக்கு விசாரணைக்கு முன்னிலையாக இருக்கிறாங்க. இதே நேரம் இந்த முறைகள் மோசடியோட நேரடியாக சம்பந்தப்பட்ட பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்தினுடைய முறைகள் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான செயற்பாடுகள் மட்டும் கிடையாது, பண கொடுக்கல் வாங்கலுக்கு இன்னும் 6 மாத காலம் தடைக்காலம் நீடிக்கப்பட்டிருக்கு. இன்றையிலிருந்து அந்த 6 மாத கால தடை காலத்துக்கான உத்தரவு மத்திய வங்கியால பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த முறைகள் மோசடி சம்பந்தமான விசாரணைகள் திரும்பவும் துரிதமா முன்னெடுக்கப்பட்டு வருது என்ற மாதிரியான செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கு. இந்த 10 அரசியல்வாதிகளும் யாருன்றதுதான் எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி. ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கிற தகவல்களை பொறுத்த வரைக்கும் அந்த 10 பேரினுடைய பேரு விவரங்கள் குறிப்பிடப்படாமல் இருந்தது. ஆனா கடந்த காலங்களில் அந்த சலுகைகளை பெற்றுக்கொண்ட அரசியல்வாதிகள் யாருன்றதை பற்றின பல தகவல்கள் வெளிவந்திருந்தது. அதுல முக்கியமான ஒரு நபர் தான் சுஜீவ சேனசிங்க. சுஜீவ சேனசிங்கவுக்கு 3 சந்தர்ப்பங்கள்ல WM Mendis நிறுவனத்திட்ட இருந்து காசோலைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு காசோலையில 10 லட்சம் ரூபாய், 1 மில்லியன் ரூபாய், மற்ற 2 காசோலைகள்லையும் 10 10 லட்சம் ரூபான்னு சொல்லி 3 சந்தர்ப்பங்கள்ல 30 லட்சம் ரூபாவுக்கான காசோலைகள் சுஜீவ சேனசிங்கவுக்கு கொடுக்கப்படுது. அவருடைய சாரதி, அவருடைய பணிக்குழாம சேர்ந்த அதிகாரிகளை பயன்படுத்தி கொண்டு அந்த காசோலையை WM Mendis நிறுவனத்திலிருந்து அவர் பெற்றுக்கொண்டார். அவர் பெற்றுக்கொண்டார் என்றதை அவர் கூட ஒரு சந்தர்ப்பத்தில் உறுதி செய்திருந்தார். ஆனா இது லஞ்சமோ மோசடியோ கிடையாது. அரசியலுக்காக 2015ஆம் ஆண்டு தேர்தல் நடந்த காலகட்டத்தில் எந்த நிறுவனம் எந்த தனிநபர் வேணும்னாலும் அரசியல்வாதிகளுக்கு நன்கொடை செய்ய முடியும், அன்பளிப்பு செய்ய முடியும், லஞ்சம் கிடையாது. எனக்கு இந்த மாதிரி கொடுக்கப்பட்ட ஒரு நன்கொடை தான் இந்த 30 லட்சம் ரூபான்னு சொல்லி சுஜீவ சேனசிங்க ஒரு கருத்து சொல்லியிருந்தார். அடுத்த நபர் தான் தயாசிரி ஜெயசேகர. பி அறிக்கையில இந்த நிதி மோசடி சம்பந்தமா நடத்தப்பட்ட விசாரணை வழக்கு விசாரணைகளில் சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு பி அறிக்கையில தயாசிரி ஜெயசேகரவுக்கும் 10 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டிருக்கு. 1 மில்லியன் ரூபாவுக்கான காசோலை கொடுக்கப்பட்டிருக்கு. பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனம் இல்லாட்டி WM Mendis நிறுவனம் நேரடியாக அந்த காசோலை அவருக்கு கொடுக்காம இன்னும் ஒரு நிறுவனத்தை பயன்படுத்தி கொண்டு 10 லட்சம் ரூபாய் காசோலையை கொடுத்ததுன்ற தகவல் வெளிவந்திருந்தது. தயாசிரி ஜெயசேகர இதை ஏற்றுக்கொண்டிருந்தார். இந்த மாதிரியான பணம் கிடைச்சது உண்மை, ஆனால் அது லஞ்சம் மோசடி கிடையாது என்ற மாதிரியான கருத்தை அவரும் சொல்லியிருந்தார். மூன்றாவது நபர் ரவி கருணாநாயக்க. ரவி கருணாநாயக்கவினுடைய காலகட்டத்தில் அவர் அமைச்சராக இருந்த நேரத்தில் தான் இந்த மோசடி நடந்தது. பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அர்ஜுன் அலோசியஸோட நெருக்கமான தொடர்புகளை பேணினார் என்று சொல்லி தொலைபேசி பதிவுகள், SMS பதிவுகள், ரெண்டு பேரும் சிங்கப்பூருக்கு போனதுக்கான விமான டிக்கெட்டுகள் என்று சொல்லி பல விஷயங்கள் கடந்த காலங்களில் வெளிவந்திருந்தது. பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனம் மூலமா ரவி கருணாநாயக்கவினுடைய குடும்பம், மகள், மனைவி தங்கியிருந்த, இவரும் தங்கியிருந்த ஒரு சொகுசு வீட்டுக்கான மாத வாடகை கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் 15 லட்சம் ரூபாய் மாத வாடகையை பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனம் தான் ரவி கருணாநாயக்கவுக்கு செலுத்தி இருக்கு. இது ஒரு லஞ்சம் மோசடி என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு அவர் சொல்லியிருந்தார், என்னுடைய மகளுக்கும் மனைவிக்கும் அவங்களுடைய பேர்ல இன்னும் ஒரு நிறுவனம் இருக்கு, அந்த நிறுவனத்துக்கும் இன்னும் சில நிறுவனங்களுக்கும் இடையில பண கொடுக்கல் வாங்கல்கள் இருந்திருக்க முடியும், அந்த மாதிரி கிடைச்ச பணம் தான் இந்த 15 லட்சம் ரூபாய். வேற சில காசோலைகளும் கிடைச்சிருந்தது. அந்த காசோலைகளும் நிறுவனங்களுக்கு இடையிலான கொடுக்கல் வாங்கல் தானே தவிர அரசியல் ரீதியான தொடர்பு எதுவும் கிடையாதுன்னு சொல்லி அவரும் அதை சமாளிச்சிருந்தார். நீதிமன்ற வழக்கு விசாரணை நடத்தப்பட்டிருந்தது. ஆனால் அந்த வழக்கு விசாரணை வந்து கைவிடப்படுது, அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். சட்ட ஓட்டைகளை பயன்படுத்தி கொண்டு ரவி கருணாநாயக்க வெளியே வந்தார் என்ற மாதிரியான சில விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. போதுமான சாட்சியம், ஆதாரம் இல்லை என்ற அடிப்படையில் தான் அவருக்கு விடுதலையும் கிடைச்சிருந்தது. இந்த மாதிரி பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்திலிருந்து, WM Mendis நிறுவனத்திலிருந்து காசோலைகள், சலுகைகளை அனுபவிச்சார்கள் சொல்லி கடந்த காலங்களில் பல நபர்கள் மேல குற்றச்சாட்டுகள் இருக்கு. வெறும் இந்த 3 பேர் மட்டும்தான் வெளியில பேசப்பட்ட நபர்கள். இப்ப 10 பேர் சம்பந்தமான விவரங்கள், ஆதாரங்கள் CID கைகளுக்கு சிக்கி இருக்கின்ற தகவல் வெளிவந்திருந்தது. ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் கிட்டத்தட்ட 150க்கும் அதிகமான அரசியல்வாதிகள் இந்த ஒரு நிறுவனத்திட்ட இருந்து மட்டும் சலுகைகள் அனுபவிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லியும் ஒரு தகவல் வெளிவந்திருந்தது. சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படணும் என்ற மாதிரியான பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் கடந்த காலத்துல எப்படியான ஆட்சிகள் இருந்தது என்றது நமக்கெல்லாம் தெரியும். இப்ப திரும்பவும் ஷானி அபேசேகரவினுடைய விசாரணை குழு இந்த விசாரணையை ஆரம்பிச்சிருக்கு. அந்த 10 பேர் கைது செய்யப்படுவாங்களா, என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதனிடம் சில அரசியல்வாதிகள், 80க்கும் அதிகமான அரசியல்வாதிகள் தங்களுடைய சொத்து விவரங்களை சமர்ப்பிக்கிறதுல தவறி இருக்கிறாங்க. ஜூன் 30ஆம் தேதியோட சொத்து விவரங்கள் சபாநாயகருக்கு சமர்ப்பிக்கப்படணும் சொல்லி கொடுக்கப்பட்டிருந்த காலம் முடிவுக்கு வந்திருக்கு. 80 பேர் இந்த மாதிரியான சொத்து விவரங்களை சமர்ப்பிக்காம இருக்கிறாங்க. தமிழ் அரசியல்வாதிகள் இருக்கிறாங்களா இல்லையான்றது தெரியாது. ஆனா ஊழல் மோசடி சட்டம் அண்மையில திருத்தப்பட்டிருந்தது. இப்படி திருத்தப்பட்டிருக்கிற சட்டத்துக்கு அமைய அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொத்து விவரங்களை சமர்ப்பிக்க தவறுற பட்சத்தில் அவங்களுடைய சம்பளத்திலிருந்து 3ல் 1 பகுதியை தற்காலிகமா நிறுத்தி வைக்க முடியும் என்ற மாதிரியான ஒரு சட்ட இயலுமையும் இருக்கு என்ற செய்தியையும் ஒரு இடத்துல பார்க்க முடிஞ்சது. சட்ட நடவடிக்கை இந்த எம்பிக்களுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட இருக்கு என்ற மாதிரியான தகவலும் வெளிவந்திருக்கு. இதே நேரம் இலங்கையில கைது செய்யப்படுற இல்லாட்டி சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுற அரசியல்வாதிகள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் தனியே அவங்க சம்பந்தமா மட்டும் குற்றம் சாட்டப்படுறது கிடையாதுன்றது இலங்கையில நடந்து கொண்டிருக்கிற ஒரு வித்தியாசமான விசாரணை சொல்லியும் சொல்ல முடியும். வெளிநாடுகளில் குறிப்பா சிங்கப்பூர் மாதிரியான, சிங்கப்பூரை இலங்கையோட ஒப்பிட முடியாது. ஆனா சிங்கப்பூர்ல ஒரு அமைச்சர் சம்பந்தமா குற்றம் சாட்டப்படுது, விசாரணை நடத்தப்படுதுன்றதே மிகப்பெரிய செய்தியா பரபரப்பா பேசப்படும். ஆனா இலங்கையில நடத்தப்படுற விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் பல நபர்கள் குடும்பம் குடும்பமா சிக்கி கொண்டிருக்கிறாங்க. இப்ப நேற்று வந்து SM Chandrasena முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சம்பந்தமா, பிரதி அமைச்சர் சம்பந்தமா விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். 18ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல வைக்கப்பட்டிருக்கிறார். 2015ஆம் ஆண்டு காலகட்டத்தில் அனுராதபுரத்தில் வந்து தேர்தலுக்காக சோளம், விவசாயிகளுக்கு சோளம் பகிர்ந்தளிக்கப்பட்டிருந்தது. 2.5 கோடி ரூபாய் பெறுமதியான சோளத்தை தனக்கு நெருக்கமான நபர்களுக்கு, தன்னுடைய கட்சி ஆதரவாளர்களுக்கு, அந்த காலகட்டத்தில் ஜனாதிபதி தேர்தல் என்று சொன்னா மஹிந்த ராஜபக்ச போட்டியிட்டிருந்தார். மஹிந்த ராஜபக்ச வெற்றி அடையணும்ன்றதுக்காக கொடுக்க வேண்டிய விவசாயிகளுக்கு பதிலாக தனக்கு நெருக்கமான நபர்களுக்கு 2.5 கோடி ரூபாய் பெறுமதியான சோளம் விநியோகிக்கப்பட்டதுன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். SM Chandrasena மட்டும் கிடையாது, SM சந்திரசேனவினுடைய சகோதரர் SM Ranjith, வடமத்திய மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், சில நாட்களுக்கு முதல்ல கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. 16 வருட கடூழிய சிறை தண்டனை அவருக்கு விதிக்கப்பட்டிருந்தது அவருடைய சகோதரர் SM ரஞ்சித்துக்கு. SM Ranjith செயலாளர் என்ற பதவி கொடுக்கப்பட்டது இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற SM சந்திரசேனவினுடைய மனைவிக்கு. தன்னுடைய மனைவியை வந்து சகோதரருட அமைச்சில் இருக்கிற இல்லாட்டி முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் செயலாளர் என்ற பதவிக்கு வந்து நியமிச்சிருந்தார். நியமனம் என்றதையும் தாண்டி எழுத்துல ஆவணங்கள்ல மட்டும் செயலாளர் என்ற பதவி கொடுக்கப்பட்டிருக்க முடியும், எதுவுமே செய்திருக்க போறது கிடையாது. அந்த பதவி கொடுக்கப்பட்டிருந்த காலகட்டத்தில் அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட தொகைக்கு அதிகமா எரிபொருள் விநியோகிக்கப்பட்டிருக்கு, அதிகமான கொடுப்பனவுகள் இந்த பெண்ணுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு எஸ்.எம். ரஞ்சித்துக்கும் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற எஸ்.எம். சந்திரசேனவினுடைய மனைவிக்கும் 16 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. ஒரு குடும்பமா இப்ப சிறைக்குள்ள போயிருக்கிறாங்க. அண்மையில கெஹலிய ரம்புக்வெல்லவினுடைய குடும்பம், கெஹலிய ரம்புக்வெல்ல ஏற்கனவே மருந்து மோசடியில சிக்கி இருக்கிறார், அதிகமான சொத்துக்களை சேர்த்திருக்கிறார், அதுக்கான கணக்கு காட்ட முடியாது என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. நிதி தூய்தாக்கல் சட்டத்தின் கீழ் அவருடைய குடும்பத்துக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. பிணை கிடைச்சிருந்தாலும் அந்த வழக்கு விசாரணை தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. மகன் கைது செய்யப்படுறாரு, 3 மகன்கள் கைது செய்யப்படுறாங்க, மனைவி கைது செய்யப்படுறா, இவங்களுக்கெல்லாம் பிணை கிடைச்சிருந்தது. சில நபர்களுக்கு வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டிருக்கு. கெஹலிய ரம்புக்வெல்ல குடும்பமா இப்ப விசாரணையை எதிர்நோக்கி இருக்கிறாங்க. அடுத்த நபர் லொஹான் ரத்வத்த. லொஹான் ரத்வத்த எப்படியான ஒரு நபர் என்றது இதுக்கு முதல்ல பல சந்தர்ப்பங்கள்ல செய்திகள்ல நாங்க பார்த்திருக்கிறோம். லொஹான் ரத்வத்தவினுடைய மனைவி கைது செய்யப்படுறாங்க, பிணையில விடுதலை செய்யப்பட்டிருந்தாலும் அந்த வழக்கு விசாரணையும் நடந்து கொண்டிருக்கு. லொஹான் ரத்வத்த ஒரு சொகுசு வாகனத்தை சட்டவிரோதமா இறக்குமதி செய்தார், சொகுசு வாகனத்தை சட்டவிரோதமா கடத்தினார்னு சொல்லி சொல்றது பொருத்தமா இருக்கும். இலங்கைக்கு சட்டவிரோதமா கடத்தி அதை வந்து ரகசியமான விதத்துல பதிவு செய்யாம நீண்ட காலம் பயன்படுத்தி இருக்கிறார். அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்துல இதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம். ஆனா ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு இந்த மாதிரியான ஒரு ரகசியமான வாகனம் இருக்குன்ற தகவல் தெரிய வருது. லொஹான் ரத்வத்தவினுடைய மனைவியிட வீட்டில இருந்து இந்த வாகனம் கைப்பற்றப்பட்டிருந்தது. அவருடைய பிரத்யேக செயலாளர் தான் இந்த வாகனத்தை கொண்டு போய் அங்க நிப்பாட்டி வச்சிருந்தார். இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் 2 பேரும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. லொஹான் ரத்வத்தவுக்கு வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டிருந்தது. மனைவிக்கு வந்து பிணையில வெளியில வாரதுக்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த வழக்கு விசாரணையும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. லொஹான் ரத்வத்தவினுடைய இந்த வாகனத்தை கொண்டு போய் அங்க நிப்பாட்டினதா சொல்லப்படுற அந்த பிரத்யேக செயலாளர் கண்டியில வச்சு மர்மமான முறையில சுட்டு படுகொலை செய்யப்பட்டார் என்றதும் இன்னும் ஒரு மேலதிகமான தகவல். இந்த மாதிரியான அரசியல்வாதிகள் மட்டும் கிடையாது, சில அரசு அதிகாரிகளும் கூட குடும்பமா விசாரணைகளை எதிர்நோக்கி இருக்கிறாங்க. அதுக்கான நல்ல உதாரணம் தான் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தினுடைய முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி CEO Kapila Chandrasena. Kapila சந்திரசேனவினுடைய மனைவி 2 மில்லியன் அமெரிக்க டாலர் மோசடியில தொடர்பு பட்டு கணவனும் மனைவியும் வழக்கு விசாரணை எதிர்நோக்கி இருக்கிறாங்க. இலங்கையில மட்டும்தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். குடும்பம் குடும்பமா வழக்கு விசாரணைகளை எதிர்நோக்கி இருக்கிற பல குடும்பங்கள் இருக்கு. அடுத்த குடும்பம் எதுன்றதுதான் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கேள்வி. அது யாரா இருக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.